ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு நிறையா விஷயங்கள் பேசணும். நான் 2-3 நாளாக வந்து மனதளவில் ரொம்ப நானே நானே டவுன் ஆகிருக்கேங்க. இதுதான் ஹானஸ்டான விஷயம். விகா சர்னி இவங்களுக்கு ஒரு பெரிய கிரெடிட்ஸ். இந்த பிக் வந்து அவங்களோட இன்ஸ்டாவில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. சரி, இந்த ஒரு பாசிட்டிவான ஒரு போஸ்ட்டுக்கு அவங்களோட பிக் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். சரி, ஃபஸ்ட்டு வந்து negative comments. First positive comments எப்படி வரும்? ஒரு விஷயம் பார்க்குறோம், சந்தோஷத்தில் எக்ஸைட்மெண்ட் ஆகிறோம். ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் விக்காவுடைய அந்த ப்ரிலியூட் ஷோவோட பிக் பார்க்குறோம், எக்கச்சக்க சந்தோஷம், தாங்கிக்கவே முடியல. அந்த சந்தோஷத்தில் ஃப்ளைட்டில் பறக்கிற மாதிரி அந்த கமெண்ட் செக்ஷன் வந்து கையிலேருந்து அப்படியே பறந்துட்டு வருது. என்ன நம்ம டைப் பண்ணுறோன்னே தெரியலங்க. அந்தளவுக்கு ஒரு உற்சாகத்தில் அதனுடைய நம்ம நினைக்கிற அளவுக்கு அங்கே சொல்ல முடியலனாலும் ஏதோ ஒன்று சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷம் வருது. இதுதானே ஒரு பாசிட்டிவ் கமெண்ட். நெகட்டிவ் கமெண்ட் எப்படி? ஐயோ இவங்க ரெண்டு பேரும் பெரிய சக்ஸஸ் ஆகுறாங்களா, ஐயோ தாங்கிக்கவே முடியலையே, என்னாச்சும் ஒன்று பண்ணணும், எரிச்சல் ஆகுறாங்க. அதுலேயும் அந்த நெகட்டிவ் கமெண்ட்ல இன்னசென்ட் மாதிரி ஒன்றுமே தெரியாத மாதிரி போடுவாங்க பாருங்க. அப்பா பாப்பா டேலண்ட்டுங்க. என்கிட்ட நிறைய பேர் வந்து பேசினாங்க. அதில் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு இன்னசென்ட் மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் சித்தரித்து அவங்களால எவ்வளோ தூரம் நெகட்டிவாக அதை யதார்த்தமாகவே ஒன்றும் தெரியாதவங்களாட்ட கேட்குறது அப்படிங்கிறது ரொம்ப கொடுமை. அதாவது இதில் ரெண்டு விதமாக நான் நெகட்டிவ் பார்க்குறேன். யதார்த்தமாக ஒன்றும் தெரியாமல் அப்படியாமே அப்படின்னு ஒரு கமெண்ட்டு, அப்புறம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி வர அப்படியாமேன்னு ஒரு கமெண்ட். இந்த கமெண்டை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியல. ஃபஸ்ட்டு இந்த கமெண்டை நம்ம ஏன் ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த பிக் மாதிரி எவ்வளோ பேர் அழகழகாக அவங்களுடைய அந்த அப்டேட்ஸ் கிடைச்ச உடனே அதை பியூட்டிஃபுல்லாக போஸ்ட் பண்ணாங்க. எல்பி போஸ்ட் பண்ணாங்க, ரிமூவ் பண்ணாங்க, மறுபடியும் போஸ்ட் பண்ணாங்க, ரிமூவ் பண்ணாங்க. அதுக்கான காரணம் அவங்கக்கிட்ட இருந்து தான் தெரியும், கரெக்டாக? ஸோ ஏதாச்சும் ஒரு ரீசன் இருக்கலாம். சரி, ஓகே, அவங்களுடைய அப்டேட்ஸ் அதான். அந்த அப்டேட் எதுக்காக? நம்மளை என்டர்டெயின் பண்ண. அது ஃபேன் பேஜஸ்க்கு, யூடியூப்க்கு அப்படின்ட்டு வந்துருச்சு. ஓகேவா? அதெல்லாம் அவங்க ஸ்டாப் பண்ணலை. அப்போது ஏதோ ஒரு ரீசன் இருக்குது. இது ஒரு புரிதல். ஆனால் இந்த நெகட்டிவ் இருக்காங்க இல்லையா, உள்ள இதான் சான்ஸ் அப்படின்ட்டு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுறாங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் யார் கூடயாச்சும் பேசுகிறோம், பழகுறோம் அப்படின்னா அது எல்லாத்துக்கும் ஒரு புள்ளி வச்சு பேசினா நம்மளால் வீட்டை தாண்டியே வர முடியாது. உண்மையாலுமே கொஞ்சம் பேர் கொஞ்சம் ஐடியா யூஸ் பண்ணி ஒரு அவங்களே முடிஞ்ச ஒரு 2-3 ஐடியா யூஸ் பண்ணி இதே ஒரு பொழப்பாகவே இருக்காங்க. ஏனே தெரில அவங்களுக்கு. அப்படிலாம் செஞ்சால் மனசு திருப்தியாக இருக்க மாட்டேருக்கு தூங்கும்போது. அதாவது ஒரு ரீசெண்டாக ஒரு நியூஸ் பார்த்தேன். எனக்கு நகை திருடுனா சந்தோஷமாக இருந்துச்சு, என்னடா இப்படி ஒரு மனுஷங்களா அப்படின்ட்டு ரீசெண்டாக ஒரு நியூஸில் பார்த்தேன். இப்போ தான் ஒரு 2-3 நாளுக்குள்ளே. அந்த மாதிரி இது வந்து இது மாதிரி நெகட்டிவாக கமெண்ட் போட்டால் அவங்களுக்கு தூக்கம் வர மாட்டேருக்கு. புரியல இது என்ன நோயின்னு. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம ஒருத்தரை யாராச்சும் ஒருத்தர் நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பார்க்கும்போதெல்லாம் கில்ட்டியாக ஃபீல் ஆகும். அதுதான் ஒரு நல்ல ஆரோக்கியமான மனிதனை கடவுள் படைச்சிருக்காருன்ட்டு. இந்த மாதிரிலாம் போட்டுட்டு நம்ம தூங்குறோம்னா நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இது ஹானஸ்ட்டாக நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஒன்று பிடிக்கலைன்னா அவங்கள ஏன் ஃபாலோ பண்ணுறீங்க? நான் என்ன சொல்கிறதுனா, அதாவது எனக்கு உரிமை இருக்குங்க, சோஷியல் மீடியாவில் கமெண்ட் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது. தாராளமாக உங்களை பற்றி பேசுங்க, உங்களை பற்றி உரிமையாக என்ன வேணாலும் கழுவி ஊற்றுங்க. எதுக்குங்க அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணுறீங்க? நம்ம வாழ்க்கையை நம்ம வாழலாம் அப்படிங்கிறதான்.
ஒன்று ரூமர்ஸாக பேசுகிறது, இன்னொன்று அவங்க வளர்ச்சியை தடுக்கிற மாதிரி பேசுகிறது அப்படின்ட்டு இருக்குது. எப்பயுமே செலிப்ரிட்டிஸ் விக்கா அந்த லெவல் தாண்டி யாருமே போகாதீங்க. விக்காவை நம்ம எவ்வளோ வேணாலும் கொண்டாடலாம், அதுதான் நான் எப்பவுமே நினைக்கிறது. எல்பி அவங்களோட பர்டிகுலர் ஜேர்னி, சுவாமி அவரோட பர்டிகுலர் ஜேர்னி அப்படின்ட்டு இருக்கு. சீரியஸ்லி நாமக்கே இப்படி இருக்குன்னா, அதாவது யூடியூபர் நானே வந்து ஃபேன்ஸ் எல்லாம் இல்லாமல் நான் பக்குவமாக இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கேன், எனக்கே இப்படி இருக்குன்னா அப்போ ஃபேன்ஸ்க்கு எவ்வளோ பேர் டிப்ரெஷனில் இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லை, செலிப்ரிட்டிஸ் ஐயோ ஆரம்பிச்சிட்டாங்க இவங்களுக்கு வேறு வேலையே இல்லையேன்னு. ஒருக்கா எல்பி வந்து ஸ்வேதா கூட ஒரு லைவ் வந்தாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நல்ல வேலை ஸ்வேதா நீ பொண்ணாக போயிட்ட, இல்லைன்னா உங்க கூட நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்ல அதையுமே போடுவாங்க, என்னென்னமோ போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு நிலைமை. ஸோ கொஞ்சம் யதார்த்தமாக பேசுங்க. ஒரு பெண்ணையோ இல்லை ஒரு தொழில் சார்ந்து அவங்க செய்கிற விஷயங்களையோ இல்லை வரம்பு மீறி பேசுகிறவங்ககிட்ட என்ன சொல்கிறதுனே தெரியல. பட் இருந்தாலும் உங்களுடைய குணத்தையும் தரத்தையும் இந்த கமெண்ட்ஸில் டெய்லியும் தாழ்த்திக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளோதான், சிம்பிள். உண்மையுமே அந்த கமெண்ட்டை பார்க்குறோம், 2 நாள் ஒரு கமெண்ட் பார்க்குறோம், ஓகே என்னமோ போடுறாங்க, சரி அவங்களுக்கு ஒன்றும் தெரியலையாட்டு இருக்கணும். திரும்ப திரும்ப அந்த பர்சனே ஆர்கியூ பண்ணுறாங்க, ஆனால் உங்களுக்கு தெரியாதா, அப்படியாம்மா இப்படியாமான்ட்டு, என்னங்கடா உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பர்சனல் லைஃப்னு இருக்குது, அதை டீப்பாக போகாதீங்க, உங்கள் நிம்மதி கெட்டுரும். அதாவது இப்போ அந்த நெகட்டிவ் கமெண்ட் போட்டாங்களே அவங்களையெல்லாம் நான் சொல்லவே இல்லை. அந்த நெகட்டிவ் கமெண்ட்டை பார்த்துட்டு ஹர்ட் ஆகுறீங்களே அவங்களுக்கு தான் இந்த போஸ்ட்டு. எப்படி அவங்களையெல்லாம் திருத்த முடியுமா சொல்லுங்கள்? எல்பி சொல்லியிருப்பாங்க, சுவாமி சொல்லியிருப்பாங்க, இதுதான் எல்லை அப்படின்னு சுவாமியே எவ்வளோ தூரம் அழகாக சொல்லியிருக்காரு. அதெல்லாம் மீறி போடுறாங்க. ஆனால் அதை பார்த்து ஹர்ட் ஆகுறீங்கள, கண்டிப்பாக சாஃப்டான மனசுங்க நமக்கெல்லாம், எதா பார்த்தாலும் வருத்தப்படுறதுன்ட்டு. ஏன்னா அவங்க மேலே வச்சிருக்க அன்பு, நம்ம அம்மாவோ அப்பாவோ கூட பிறந்தவங்களையோ ஒரு வார்த்தை சொல்லும்போது மனசு எவ்வளோ வலிக்குதோ அதே மாதிரி நம்ம பிடிச்ச செலிப்ரிட்டிஸோ பிடிச்ச ஒரு விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி அதை பாதிக்கப்படும் போது அந்த பெயின் இருக்கும். ஈக்குவல் தான் என்னை பொறுத்தவரையில் எல்லாமே. ஏன்னா நம்ம டெய்லியும் நேசிக்கிறோம் அப்படிங்கிறனால. அதனால ஹர்ட் ஆகிக்காதீங்க. நானுமே ஹர்ட் ஆகி நான் சரியானதுக்கப்புறம் தான் இந்த போஸ்ட் போடணுன்ட்டு இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகி எனக்குள்ளேயே நான் பிரணவ் கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் வயலின் வாசிக்கிறேங்க. என்னடா இப்படி இப்படி யோசித்த ஒரு விஷயந்தான் இது. நம்மளுடைய எல்பி மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு ஃபீமேல் செலிப்ரிட்டிஸுமே ஃபேஸ் பண்ணுற சில விஷயங்கள், அவங்களுடைய வளர்ச்சியை இந்த அதான் சொல்கிறேன். அந்த விக்காவோட பிக் பார்த்தோன்னே நீங்கள் எப்படி சந்தோஷப்பட்டு எக்ஸைட்மெண்ட்டில் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அவங்க வருத்தப்பட்டு ஜெலஸ் ஆகி போடுற கமெண்ட், ஓகேவா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த கமெண்ட்டை பார்த்து நீங்கள் இது பண்ண மாட்டீங்க. ஜிபிலையுமே என்னால் அவ்வளோ கமெண்ட் செக்ஷனையும் ஃபாலோ பண்ணி அதை ரிமூவ் பண்ணிகிட்டே வர முடியல. சில சமயம் நமக்கே தெரியாமல் பழைய போஸ்ட்டில் போட்டிருப்பாங்க, நீங்கள் அதெல்லாம் பார்த்து வருத்தப்படாதீங்க. ரெண்டாவது, இனிமேல் ஜிபியில் ஒரு நெகட்டிவான கமெண்ட் வருதுன்னா தயவு செஞ்சு அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், ஓகேவா? எனக்கு எல்பி சுவாமி எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி என்னுடைய ஃபாலோவர்ஸ் முக்கியம். உங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு கமெண்ட் செக்ஷன் நடந்ததுக்கு சாரி கேட்டுக்கிறேன். இது என்னால் முடியல. ஒரு சில இடங்களில் பழைய வீடியோஸ்க்கெலாம் போயிட்டு இருக்கோம், நான் கவனிக்காமையே விட்டுருக்கேன் நிறைய இடங்கள்ல. அது உண்மையுமே அப்புறம் நான் பார்த்துலாம் ஷாக் ஆகியிருக்கேன், என்னடா அது அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கும் அப்படிதான். இனிமேல் வந்து எல்பி பற்றி அவங்களுடைய நிலைகளை பற்றி தவறாக நீங்களே புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறவங்கள ஸ்டாப் பண்ணிக்கோங்க, வார்ன் பண்ணுறேன். இல்லைன்னா பர்மனெண்ட்டாக உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து ஜிபியில் எப்போதுமே இருக்காது. இந்த வீடியோக்கு அப்புறம், ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.